விரால் மீன் எப்போவுமே இந்த மாதிரி உயிரோடு இருக்கும்போது வாங்கினா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். அந்த மீனை பிடிக்கும் போதே வழுகி வழுகி ஓடும். மீனை பிடிச்சி மண்டையில் ஒரு கட்டையை வச்சு தட்டினா போதும். திரும்ப சிஸ்ஸரால் அதில் இருக்கிற செதில் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுக்கலாம். மீன் ரொம்ப வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். முன்னாடி அடுப்பு எரிக்கிற சாம்பல் வச்சு கழுவி எடுத்துக்கிடுவாங்க. இப்போ சாம்பல் கிடைக்கல, கொஞ்சமாக மணல் எடுத்திருக்கேன். அந்த மணலை கொஞ்சம் போட்டு இந்த மீனை ரெண்டு பக்கமும் தலையும் வாலையும் பிடிச்சிட்டு நல்லா தேய்க்கும் போது வலுவழுப்பு தன்மை போயிடும். அதுக்கு பிறகு கத்தியை வச்சு நல்லா செதிலெல்லாம் சுரண்டி விட்டுறலாம். திரும்பியும் நம்ம கொஞ்சம் மணல் தூவிட்டு தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் சுத்தமாக வலுவழுப்பு தன்மை மேலே கருப்பாக இருக்கிறது எல்லாமே போய் மீனே நல்லா ஒயிட் கலரில் மாறிடும். அதுக்கு பிறகு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி அலசி எடுத்துட்டுனா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிரும். மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். மீன் பொரியல் குழம்பு வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக.